இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Adani குழுமம் நிலக்கரி ஊழலில் ஈடுபட்டதாக கூறி அது குறித்து விரைவாக விசாரணை நடத்த வலியுறுத்தி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY சந்திரசூட்டுக்கு சர்வதேச நாடுகளை சேர்ந்த 21 அமைப்புகள் கடிதம் எழுதியுள்ளன. இந்தோனேஷியாவிலிருந்து தரம் குறைந்த நிலக்கரியை மிக குறைந்த விலைக்கு வாங்கி அதை அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு அதிக விலைக்கு அதானி குழுமம் விற்றதாக லண்டன் த ஃபினான்ஷியல் டைம்ஸ் இதழ் குற்றம் சாட்டியது. அதில் 2013ஆம் ஆண்டு 6000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அதானி நிறுவனம் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் தாக்கல் செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இதனை மிகவும் விரைவாக விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வரக்கோரி சர்வதேச நீதிக்கான ஆஸ்திரேலிய மையம், Bob Brown Foundation, Cultural Unsustained Extinction Rebellion, Earth Australia Friends, London Mining Network உள்ளிட்ட 21 சர்வதேச அமைப்புகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு கடிதம் எழுதியுள்ளன. இந்த அமைப்புகளில் பெரும்பாலானவை எப்பொழுதுமே இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸின் ஆதரவு பெற்றவை ஆகும். அதானி நிறுவனம் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே இந்த குற்றச்சாட்டு குறித்து அதானி குழுமத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், நிலக்கரியின் தர பரிசோதனை பல்வேறு நிலைகளில் மேற்கொள்ளப்பட்டது. சுங்க அதிகாரிகள், டான்ஜெட்கோ அதிகாரிகளாலும் நிலக்கரியின் தரம் சுயாதீனமாக பரிசோதிக்கப்பட்டது. எனவே தரம் குறைந்த நிலக்கரி என்ற குற்றச்சாட்டு ஆதாரமற்றது மற்றும் நியாயமற்றது மட்டுமல்ல, முற்றிலும் அபத்தமானது என்றனர்.